பிரம்மா சொல்றாரு, இந்திரா, அசுரர்கள் எல்லாம் வரம் பெற்றா நேரா உன்னிடத்தில் வந்து தான் தொல்லை செய்யறாங்க.
ஆ இந்திரா, ஆ ஆமா.
அதனால நீ என்ன செய்யற, ஒரு செல்லு கரையான் வடிவம் தாங்கி அந்த நாணை கடித்தால் அந்த வில்லு நிமிரும்.
ஆ ஆஹா ஆ ஆஹா கடித்தால் நிமிரம்.
அப்போ அந்த நிமிரும் பாகத்தில் அவருடைய தவம் கலையும்.
ஆ பாகத்தில் கலையும் சொல்லலாம் சொன்னாங்க.
அப்போ உங்க குறைய சொல்லலாம் அவர்கிட்ட அப்படின்னு சொன்னாங்க. இது பாவமாச்சே, என்ன பண்றது அப்படின்னு கேட்டான் இந்திரன்.
ஆமா ஆமாங்க.
அந்த பாவத்திற்கு ஏதாகிலும் ஒரு பரிகாரத்தை தேடிக்கொள்ளலாம் அப்படின்னு நாரதன் சொல்லி இவன் கரையான் செல்லு மாதிரி அவதாரம் எடுத்து நாணை கடித்தான்.
ஆ தேடிக்கொள்ளலாம். ஆ யாரும் சொல்லி எடுத்து ஆஹா ஆ ஆ வில்லு ஆ
கடித்த உடனே அந்த வில்லு நிமிர ஆரம்பிச்சது. சாரங்கம் என்ற வில்லு அது நிமிர்ந்தது. வானத்தில் இடி இடித்தால் எவ்வளவு கடூரமாக இடி இடித்தால் எவ்வளவு ஒளி வருமோ அவ்வளவு ஒலி.
சத்தம் ஆ ஒளி வந்தது.
சத்தம் ஒலின்னு சொன்னா அது சின்னலி, விளக்கு ஒலின்னு சொன்னா அது பெரிய லி.
ஆமாங்க. வெளியலி வெளிச்சத்துக்கு.
ஆ நெடில் குறில், இது சின்னலி.
ஆஹா ஆமாங்க. சின்னலி.
அப்படியே அந்த வில்லு நிமிர்ந்த வேகம் அந்த பகவானுக்கு கழுத்து அறுபட்டு கழுத்து சீதாபதியில போய் விழுந்து போச்சான் கடல்ல.
ஆ வேகம். ஆ எங்க அப்பா பகவான் கழுத்தை துண்டிச்சிருக்குது.
வெறும் வெறும் உடல் மட்டும்தான் இருக்குது.
ஆ
என்ன செய்யறது, கிணறு வெட்ட பூதம் புறப்பட்ட கதை போல் ஆயிற்று அப்படின்னு சொல்லி இவங்க என்ன செய்தாங்க, ஒரு வெள்ளை குதிரை படைச்சு அதனுடைய கழுத்தை அறுத்து சாமிக்கு வச்சாங்களாம்.
ஆயிற்று. ஆ என்ன செய்தார்கள்? படைத்து அறுத்து சாமிக்கு வைத்தார்களாம்.
ஆ அப்போ இந்த குதிரை முகம் இவருக்கு வந்தது.
எங்க அப்பா. ஆ வந்தது
ஆனா என்ன நடக்க போகுதுன்றது அவருக்கு தெரியும்.
தெரியும்.
அவர் என்ன செய்தாரு, இவங்க குறையெல்லாம் சொன்னாங்க.
ஆ சொன்னாங்களே.
அப்படியா, சரி நான் தீர்த்து வைக்கிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிட்டாங்க.
ஆ கிளம்புங்க. ஆ போய்விட்டார்.
போய் அந்த அயக்கிரீவன் குதிரை முகம் படைத்தவனை யுத்தத்திற்கு அழைத்து அந்த அயக்கிரீவனை கொன்று திருவந்திபுரம் கேள்விப்பட்டிருக்கியா?
ஆ ஆஹா அழைத்து கொன்று குவித்தார். திருவந்திபுரம் கேள்விப்பட்டுக்கலாம், நான் போய் பார்த்தேன்.
கடலூர்ல இருந்து பண்ருட்டி போற வழி, கடலூர்ல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கும் திருவந்திபுரம் மலையில அயக்கிரீவரா அவர் அங்க அமர்ந்தார்.
அடேங்கப்பா, பத்தே கிலோமீட்டர் தான் திருவந்திபுரம். ஆ ஆஹா அமர்ந்திருக்கிறார் பகவான்.
அந்த கோவில் எதிரே ஒரு ஆறு, அதுக்கு பேரு கருட நதின்னு பேரு.
ஆ ஆறு. ஆ ஆ கருட நதி.
ஆ கருட நதி.
அடேங்கப்பா, கருட நதி.
திருவக்கரை பக்கத்தில் ஒரு ஆறு போகுது இல்லையா, அதற்கு பெயர் வராக நதி.
ஆமாங்க. வராக நதி.
இதெல்லாம் புராண காலத்திலே வச்ச பேரு. இப்பதான் சங்கராபரணி அப்படின்னு மாற்றி வச்சுட்டாங்க.
ஆமாங்க ஆமாங்க. ஆ ஆமாங்க.
அதனால இப்படியெல்லாம் இவர்கள் புகழ் இருக்கும் பட்சத்தில் என்னுடைய காசிபுரி பட்டணத்துல என்ன செய்த
ஆ ஆம். இருக்கும்போது இருக்கும்போது பட்டணத்துல ஆ
ஆலயம் தன்னை இடித்த நல்ல நாகம வேத புராணம் உணர்ந்தோர் அந்த ஆலயம் தன்னை எட்டி உதைத்தேன். ஆலயம் தன்னை இடித்த நல்ல ஆகம வேத புராணம் உணர்ந்தவரை நான் காலால் எட்டி உதைத்தேன்.
அந்த காரணமாகிய காலகட்டி உரைக்கேன.
என்னுடைய நாட்டிலே இருக்கும்படியான ஆலயங்கள் அத்தனையும் அடித்து இடித்து நொறுக்கி எங்கன்னா கொண்டு போய் கொட்டுங்க, கண்ணெதிரே பாடக்கூடாது.
ஆமாம், அத்தனையும் நொறுக்கி எங்கேயாவது வாரி போய் கொட்டுங்க. கண்ணுல எந்த ஆலயமும் இருக்கக்கூடாது.
அப்படி என்று அந்த ஆலயத்துல
ஆ ஆ
என்ன பேசுறீங்கம்மா? நான் பாட்டு பாடுறேன், நீங்க வசனம் பேசுறீங்களா? பேச தந்தா இங்க வந்து பேசுனா அவங்க கூட்டிங்கிறேன்ப்பா.
அதானே கொஞ்சம் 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 ஏந்திரிக்காங்க இப்பதான் அப்படியே வரும்.
இருக்கட்டும் விடு, சின்ன பிள்ளைங்க அப்படிதான் கிடக்கும்.
ஆ ஆ ஆ நிரவி கட்டி ஆ
ஏய், ஆலயத்தை இடித்து நிரவி அத்தனை வாரி அகற்றி அந்த ஆலயத்துல ஆகம வேத புராணம் உணர்ந்தவர் அவர் யாரு?
உணர்ந்தவர் யாருங்க?
அவரு அர்ச்சகர்.
அர்ச்சகர்.
ஆ
ஆஹா.
ஐயரு ஐயரு என்றா
ஐயரு.
ஆ ஐயரு.
அவரை எட்டு ஒச்சா அப்படியே சொல்லாத கொள்ளாத ஓடி போட்டாங்க.
ஆ வேதியர் ஓடி விட்டாங்க.
இப்போ எல்லாமே தீவனமாக தான் செய்துக்கிறீங்க.
ஆ பூரா அதர்மம் தான்.
சீக்கிரமா அழிஞ்சிட போறேன்னு சொல்றா
சீக்கிரம்
யார் அவரு? என்ன அழிகிறவர்?
சொல்ற டேய் சாமி இருக்குதுங்க அப்படின்னு.
ஆழிக்கிறவரு நம்ம எப்பேற்பட்ட ஆளு.
ஏய்,
பழமெல்லாம் ஓனா ஏறிக்குது.
அது எப்படின்னு கேட்டா, இது கடையூழி கலியுக காலம்.
ஆ ஆமாங்க, கலியுகம்.
ஆ, இந்த கலியுகத்துல
ஆஹா. ஆ
நான் சொல்றேன்னு சொல்லிட்டு நீ தப்பா நினைக்க கூடாது.
நான் நினைக்க மாட்டேங்க, நீங்க சொல்லலாங்க.
யாரு ஒருத்தர் நேர்மையா நடக்கிறாங்களோ நீங்க கும்பிடுற அந்த சாமி உங்களுக்கு தான் அந்த கஷ்டத்தை கொடுக்கும்.
ஆ ஆமா, கொடுக்கும், மேல மேல கொடுக்கும்.
ஆ,
ஆஹா.
எனக்கு குணம் கொடுங்க சாமி அப்படின்னு.
ஏன்னு கேட்டா
ஏய்
ஏன்னா
ஏதோ ஒரு படத்துல வடிவேல் சொல்றேன்னா அடிக்கோ அடிக்கோ வாங்கி இருக்கிறாம ரொம்ப நல்லவன்டான்றாங்களே, அந்த மாதிரி அந்த கடவுள் நினச்சிக்கின்னு எவ்வளோ வேதனை கொடுத்தாலும் தாங்கிக்கிறேன்டான்னு சொல்லிட்டு வேதனையா கொடுத்துங்கிறான் உங்களுக்கு.
ஆமாங்க, அந்த மாதிரி மேல மேல ஆ கொடுக்கும்.
என்ன கோவிலை இடிச்சுனா இடிச்சு நிறைவிட்டான்.
ஆமாங்க. ஆ ஆமா,
அந்த இடத்த என்ன செய்த
நான் நல்லா தான் இருக்கிறேன்.
என்ன செய்துங்க?
தெரியுமா? கல்லு சாராயம் தன்னை நான் மெல்லவே விற்பனை செய்ய,
கல்லு சாராயம்
கல்லு சாராயம் தன்னை மெல்லவே விற்பனை செய்ய
சொல்ற மாதிரி சொல்லுடா.
கல்லு சாராயம்
கதையை போய் செஞ்சு கதையை அப்படியே அதெல்லாம் நீங்களும் ஒரு ரெக்கார்டு படி,
அந்த கோயிலை இடிச்ச இடம் வீணா போக கூடாது அப்படி என்று சொல்லி ஒரு பக்கம் பாதியா தடுத்து, ஒரு பக்கம் கல்லு கடை, ஒரு பக்கம் சாராய கடை.
போகக்கூடாது சொல்லி பாதியா தடுத்து கல்லு கடை, ஒரு பக்கம் சாராய கடை,
ம், சாப்பிடுங்க.
ஒரு மினி பாண்டிச்சேரி.
இந்த மாதிரி பாவத்தை செய்யறானே அவன்லாம் நல்லா இருக்கியால?
டேய், என்ன மாதிரி ஆள் தாண்டா இப்போ நாட்டுல ரொம்ப நல்லா இருக்கிறான் தெரியுமா உனக்கு?
ஓய், அரசாங்கமே அரசாங்கமே அதில் தானே ஓடிங்குது.
டேய்
ஏய், கல்லு கடை சாராய கடையிலடா ஓடிங்குது.
அது கிட்ட போவாதடா டேய்.
நீ ஏன்டா அங்க போற?
அது வேறங்க. சரி விடுங்க, பாண்டிச்சேரி சொன்னேன்
அவன் மூளை வேலை
நான் ஏன் கதைய பேசுறேன், நீ ஏன் அங்க போற?
நான், பாண்டிச்சேரி கதை சொன்னேன்.
அவன் மூளை வேலை
போவாத.
சரி விடுங்க, நான் இங்கே நின்றுக்கிறேன். ஆ கல்லு கடை பாதி, சாராய கடை பாதி.
அப்படி
குடிகாரங்க அவன், அதனால
பாதி
ஆ
அவன்
இப்படியாகவே அந்த ஆலயம் எடுத்து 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 நிறைவே கல்லு கடை சாராய கடை.
ஆ நிரவி திறந்து விட்டோம்.
ஆலயத்தை.
அதுவா வேற யாருன்னா குத்தகை ஏலம் எடுத்தா அவங்க பணம் சம்பாரிச்சு போடுவாங்கன்னு சொல்லிட்டு அரசாங்க செலவுல வேலை செய்யற ஆளுக்கு சம்பளம்.
ஆ ஆ ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு ஆடேடா சம்பளம் வர வருமானம் பூரா அரசாங்கத்துக்கு தான்.
ம், அவங்க இஷ்டப்படி எவ்வளோ சம்பளம் கேட்குறாங்களோ
ஆ கேட்குறாங்களோ?
ஏய் ஏய் நீ எதனா கேளுடா, எதனா கேட்டு வாங்கி போடா.
அவ்வளோ சம்பளம் வாரி வாரி கொடுப்பேன், வாரி வாரி கொடுப்பேன் சம்பளம்.
கேட்டு
நான் சம்பளம் கேட்கறேன்.
எவ்வளோன்னு கேட்டாரு. அவன் பேச்ச கேட்காத, அவன் வாங்கி சொன்ன பையன் சம்பளம் எவ்வளோ கொடுப்பான்னு கேளு.
எவ்வளோ கொடுப்பீங்க?
ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசா ஒரு நாளைக்கு.
பெரிய தொகைங்க.
எங்க வாஜார் கொடுத்தா கொடுக்குறாரு ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபாய் அனாவசியமா போச்சு உனக்கு.
ரெண்டு ரூபா ஐம்பது ரூபாய் தரீங்க.
ரெண்டு ரூபா ஐம்பது பைசா தரீங்களா வாரி வாரி நீங்க. அவர் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. ஒரு காசு அது.
அது போச்சா?
ஆ ஆ என்ன செய்திங்க?
மறுபடியும் என்ன செய்தா? வாசக வாசக சாலைனா என்ன?
வாசக சாலை என்றால் பள்ளிக்கூடம்.
ம்,
பள்ளிக்கூடமா?
தவுக்கலை கூட இல்லையா?
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடங்க.
அப்படி சொல்ல.
ஆ
அந்த பள்ளிக்கூடத்தை இடித்து நிறைவே
நிறைவு.
ஐயோ
யாரும் படிக்கூடாது. நான் நிறைய படிச்சுக்கிறேன்,
ஆமா, பட்டி சோறு
அடேங்கப்பா,
என்ன தவிர வேற யாரும் படிச்சிருக்க கூடாது என் நாட்டில்.
நம்ம நாட்டில் எவனுமே படிச்சிருக்க கூடாது.
ஆ, யாருமே சொல்ற டேய்
நல்ல அண்ணன்டா டேய்.
யாருமே
என்னடா நீ அப்படி சொல்ல.
யாருமே படிச்சிருக்க கூடாது. ஆஹா, நான் படிச்சிருந்தா கரெக்டாக சொல்லுவேன்.
அவன் பள்ளிக்கூடம் பக்கம் போகலங்க, அவன் வேற ஒன்றும்.
நானும் தான் படிக்கல.
காற்று மழையில கூட பள்ளிக்கூடத்து பக்கம் ஒதுங்குன்னு இல்லையா நீ?
நீ தான் பள்ளிக்கூடத்தை இடிச்சு நாங்கள் போய் படிக்க முடியும்.
ஓடு.
அதுவும் நியாயம்தான். சரி ஓட்டு விடு.
ஆ
அப்படி பள்ளிக்கூடத்தை எடுத்து நிறைவே
நிறைவு
அந்த இடத்துல என்ன வச்சுன்னு தெரியுமா?
என்னங்க வச்சுக்க?
உன்னை போன்ற வாலிபர்கள், என்னை போன்ற வாலிபர்கள்,
வாலிபர்கள் வாலிபர்கள்
ஏன்னா என்னை போன்ற வாலிபர்.
ஏங்க என்ன சொல்லலாம் நியாயம்.
ஆ
ஓ
உங்களுக்கு அறுபத்தி ஆறு வயசு ஆகுது. நீ எங்க இருக்கிற வாலிபி? வாலிபர் வாலிபர்
வாலிப்பியா
ஏய் இங்க வாடா,
வாலிபியா?
ஏங்க
வாடா,
சொல்லுங்க சாமி. வாங்க.
அங்கே நில்லு பார். கரத்திலே வாள் ஏந்தி இப்படி கம்பீரமா நிற்கிறான்.
பாலேந்தி பின்னனா பின்ன
என் முகத்தை பாரு,
ஆ
பாடுறா பாடுறா அங்க பாடுறா.
அறுபத்தாறு வயசு நடக்கிற மாதிரியா தெரியுது.
இந்த முகத்தை பார்த்தா அப்படியே தெரு தொண்ணூற்றி மூணு மாதிரி இருக்குது.
ஆ
அறுபத்தி ஆறு தான் சொல்கிறது. இதெல்லாம் கேட்குறீங்க.
நூத்தி மூன்றா?
நூற்றி மூணா?
அறுபத்தி ஆறுரா.
ஆ
அறுபத்தாறு.
அப்படி உன்னை போன்ற வாலிபர்களும் என்னை போல வாலிபர்களும் ஆங்காங்கே சென்று இந்த வீதியில அம்மா குழந்தை அழுகுது பாரு.
ஆ ஆ வாலிபர்களும் சென்று ஆ
கட்டப்பையில் போய் இது மாட்டு அண்டா அண்ணவே.
அவங்கள கட்ட போய் பக்கத்தில் வச்சுக்கிறேன்.
அதான் நான் எது எது எதுக்கு தான் சொல்லணும், எதுக்கு நான் வச்சு பட்டுன்னு போகணும் விடு.
ஆ
அப்படி வாலிபர்கள் எல்லாம் ஆங்காங்கே சென்று உடல் நலத்தை கெடுத்துக் கொள்ளுகின்றார்கள்.
ஆ எல்லாம் சென்று என்னடா இது
சந்தர்ப்பம் இருக்கிறவங்க கெடுத்துக்கிறாங்க, சந்தர்ப்பம் இல்லாதவங்க பார்த்து பார்த்து ஏங்கி ஏங்கி வெக்கி மக்கி மன தின்றான்.
எடுத்துக்கிறாங்க, மண்ணை தின்றானுவ.
அப்படி கஷ்டப்படக்கூடாது என்று நான் என்ன செய்தா, அந்த பள்ளிக்கூடத்தை அழகான ஒரு மண்டபத்தை ஏற்படுத்தி அங்கே விபச்சார விடுதி நடத்தினேன்.
ஆ கூடாது என்று என்ன செய்திங்க? ஆ ஏற்படுத்தி ஆ
ஐயோ நல்லா இருப்பானே அவன், என்ன கெதிக்கு போவானோ.
ஏங்க நாங்க இந்த அக்கிரமெல்லாம் பண்றீங்க.
எவ்வளோ பசங்க வீணா கெட்டு போறானுங்கடா.
அது இன்னும் உண்மைதாங்க.
அதனால
ஆ
அதாவது ஒரு சைக்கிள் ஓட்டினா ஒரு குரு தேவை,
ம்
ஓ
ஒரு கம்ப்யூட்டர் வாங்கினா ஒரு மாஸ்டர் தேவை, ஒரு டீ போனால் ஒரு ஆள் சொல்லிக் கொடுக்கணும்.
ம் ஆ
இதை எவன் சொல்லிக் கொடுக்குறது? எந்த டீச்சர் சொல்லி தரது?
ஓ
சொல்லி கொடுப்பாங்க வாயா.
அதுக்கு தான் நீ திறந்து வச்சிருக்கிற.
ஆஹா, ஆய்
சொல்லி சொல்லி கேட்டுன்னு ஓடிடலாம்
ஓ
இப்படியாக செய்ததல்லாமல்
பாருங்க.
ஆமாம்.
நான் என்ன செய்தேன் தெரியுமா?
ஆ
கண்ணி பெண்கள் தன்னை உன்னிதமாகவே, அட கண்ணி பெண்கள் தன்னை ஆகவே கற்பை அதை கெடுத்தேன். கற்பை அதை என் நாட்டிலே நான் வீதி உலா செல்லுகின்ற பொழுது அழகான பெண்கள் என் கண்களில் படக்கூடாது.
ஆ செல்கிற போது கண்ணில் அகப்படக்கூடாது.
ஆள் ஒன்றா வேலை ஒன்று
ஒரு அழகான பெண்
தாய், என் நாட்டிலே நான் வீதியிலே செல்லுகிற பொழுது என் நாட்டு மக்கள் கன்னி பெண்கள் அப்படின்னா கன்னி பெண்கள்னா பூப்படையாத பெண்கள் இல்லை, வயதுக்கு வந்த பொண்ணுங்க, ஆ திருமணம் ஆகாத பெண்கள்.
செல்கிற போது ஆ கன்னி பெண்கள் ஆ ஆஹா வயதுக்கு வந்த திருமணமாகாத பெண்கள். ஆமாங்க.
அப்படியே கண்ணி கழியாத பெண்கள் என் கண்ணிலே படுவாரானார்.
ஆ ஓ ஆனால் ஆ
உடனே
ம்.
ம் அவங்க கருப்பு பூரா அடிச்சுட்டு சேவ் பாயிண்ட் அடிச்சுட்டு.
ஐயோ, கருப்பா கருப்புக்கும் கருப்புக்கும் வித்தியாசம் இல்லடா டேய்.
ஆமாங்க.
அட கொள்ளக்காரா,
அப்படியே எத்தனைன்னு கேட்டியா?
ஓ எத்தனைங்க?
என்ன ஒரு அஞ்சு இருக்குமா?
அஞ்சு இருக்குமா? ஒரு பத்து இருக்குமா?
இல்லை பத்து, ஒரு பத்து இருக்குமா?
ஒரு இருபது தான் இருக்குமா?
இருபது ஐம்பது நூறு இருக்குமா?
நூறு இருக்குமா?
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பெண்கள்
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏன் அந்த ஒன்னையும் விட்டு வச்சா?
அந்த ஒண்ணு
தேடிங்கிறான்.
டேடிங்க
ஏன் உங்க அம்மாவை பாடா
ஏங்க அந்த ஒண்ணு அங்கே விட்டு வச்சிங்க.
உங்க
உங்க அம்மா
ஆ எங்கள் அக்கா ஐஸ்காரன் இழுத்துட்டு வந்துட்டாங்க.
வீட்டில் உங்க அக்கா இருக்காங்களா?
என்ன பண்ண ஆயுஷ்காரன்?
என்ன பண்ணா?
அவன் போய் அவன் எடுத்து போய் சாப்பி விட்டான்.
ஏய் என்ன
என்னத்தா
ஏய்
தப்பு
ஐசங்க ஐசங்க அல்லா கோழி கூவுது.
தாய், இவ்விதமாகவே என் நாட்டிலே நான் அரசாட்சி செய்து வருகிறேன்.
ஓ ஆ நாட்டிலே செய்கிற போது ஆ கொடுங்கோல் ஆட்சி.
என்னுடைய அரசாட்சி கொடுங்கோலாட்சி. அது மட்டும் இல்ல, இன்னும் என்ன செய்யற?
ஆ என்ன செய்யுங்க?
ஜனன வரி மரண வரி மக்கள் எனக்கு கொடுக்கணும்.
மரணவரி மரணவரி
அப்பா ஜனன வரி மரண வரி மக்கள் எனக்கு கொடுக்கணும்.
மரணவரி மரணவரி
அட கல்யாணம் செய்தாலும் அதற்கு வரி கொடுக்கணும், அதற்கு வரி.
போராட்டமே காட்டிதான்.
ஏய் கேளு, இந்த நாளைக்கு நீ பார்த்துருக்க மாட்ட.
என்னங்க போராட்டம் மாதிரி ஆகுது? ஓ இல்லைங்க, அப்பதான் பஸ் பஸ் பார்க்குறேன்.
முதல் முதல் பார்க்கின்றாய்.
முதல் முதல் பார்க்குறேங்க.
அப்படி சொல்லு, தமிழ்ல பேசு.
ஆமாங்க.
டேய், அதாவது திருமணத்தை செய்து இல்லறத்தில் ஈடுபட்டு குழந்தை பிறக்குமே ஆனால் ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை பிறந்தால் ஐம்பது வராகன் பொற்காசு எனக்கு கொடுத்துடணும்.
ஓ ஆ செய்து ஈடுபட்டு ஆனால் பிறந்தால் ஐம்பது வரா கண்ணு வரா ஆ வராகன் வராகன் பணம் கொடுக்க வேண்டும்.
ஏய் வராகன் பணம் பணம் கொடுத்துடணும். ஆம்பளை பிள்ளை பிறந்தா ஆண் மகன் பிறந்தானே ஆனால் நூறு வராகன் எனக்கு கொடுத்துடணும்.
ஆண் பிள்ளை பிறந்தால் ஆனால் நூறு வராகன் பணம் கொடுக்க வேண்டும்.
ஆ அது மட்டுமில்ல, செத்தாலும் வரி.
ஆஹா இல்லை, செத்தாலும் வரி கட்ட வேண்டும்.
அது அது ஜனன வரி, இது மரண வரி.
ஜனன வரி, மரண வரி.
யாருன்னா வீட்டில் செத்தாங்கன்னு சொன்னா அவங்க எனக்கு ஐம்பது வராகன் கொண்டு வந்து அரசாங்கத்துக்கு கட்டியாகணும்.
ஆ ஆஹா அநியாயமா இருக்குது. அரசாங்கத்திலேருந்து குழந்தை பிறந்த பன்னெண்டாயிரம் பதினெட்டாயிரம் கொடுக்குறாங்க.
ஆ அதுதான் ஜனன வரி மரண வரி மக்கள் எனக்கு கொடுக்கணும்.
நீ ஜனங்களா இருந்து பதினெட்டாயிரம் பன்னெண்டாயிரம் வாங்குற.
கல்யாணம் செய்தாலும் அதற்கு வரி கொடுக்கணும். எப்படி பாட்டு எழுதி வச்சுக்கிறாங்க பார்த்தியா
பாட்டு பாடுறா டேய்,
ஏய், நீ வாங்கி
நாடகாசிரியர்?
பாட்டு பாட்டு
பாடாத, நீ பாடு பாடுனத.
ஆ
நீ பாடு.
ஜன வரைக்கும் பிப்ரவரி வரைக்கும்.
பாட்டு பாடுறதா
இவ்வாறு கொடுங்கோல் ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி
ஆ கொடுங்கோல் ஆட்சி நடத்தி வருகிறோம். சர்வாதிகார ஆட்சி நடத்தி வருகிறோம், செய்து வருகிறோம்.
செய்து வருகிறேன். அப்படி இருந்தாலும் கூட இன்னும் ஒரு பெண்ணை பார்த்து நான் அவள் கற்பை சூறை அடிவிட்டேன் என்றால் அதன் கணக்கு ஆயிரம்.
ஆ பார்த்து ஆடிவிட்டேன் என்றா ஆ ஆயிரம்.
அதோட விடு கதையா.
ஏங்க எங்க வீட்டுல ஒரு பொண்ணுக்குதுங்க.
எனக்கு தேவையில்ல போ, நீ தான் இல்லைன்னு அதான் வண்ணா இட்டு பண்ணான்னு சொல்லிட்டு தேவையில்ல விடு.
ஏங்க சின்ன வயசுங்க. இன்னொரு பொண்ணுங்க சின்ன வயசுங்க, ஒரு தொண்ணூறு வயசு தாங்க இருக்கு.
டேய் யாரோ யாரோ ஆயுதக்கார இட்டு பண்ணாங்களா?
ஆமாங்க.
சாரி மன்னிக்கணும்.
ஒரே ஒரு தொண்ணூறு வயசு தாங்க இருக்கு. சின்ன வயசு, இன்னும் வயசு கூட வரலங்க அவங்க.
தொண்ணூறு வயசோட வயசு வராது.
ஆமாங்க,
அட காருங்க புண்டாடே.
ஊர் மாறி போகுது இல்லை, ஊர் மாறி போறாங்களா, அதனால வயசுக்காரன்னு சொல்றோம்.
மூ பதினஞ்சு வயசுல இல்லைங்க, பன்னெண்டு வயசுல எங்க தாத்தா கல்யாணம் பண்ணாரு, செத்துட்டாரு.
சரி போட்டு விடு.
அதோட பாவம்.
ஏய் அரசாங்கத்தை கவனிக்கணும், யார் வராங்க என்ன நடக்குது பார்க்கணும்.
ஆ கவனிக்கணும். ஆ ஆ ஆ விலகி வரக்கூடிய
எந்நாட்டிற்கும் புனடா விளங்கி வரக்கூடிய பேரும் புகழும் பெற்ற நாடா இருக்கும்படியான இன்னும் கடலி புதூர் நகரிலே வாசமாக விளங்கிட முடியான அம்மன் மாரி அம்மன்.
ஆ ஆ ஆமா மாரியம்மன்.
இப்போ மட்டும் ஏன் அந்த சாமி பேரை சொல்றேன்னு சொல்றியா?
ஆமாங்க.
அப்பா ஆனது சுந்தரம், இப்ப பேசுறது காளிதாஸ்.
ஆஹா சுந்தரா காளி தோசை காளி தோசை
ஏய் அம்பாளுடைய வாதங்களை வணங்கி நகர தலைவர் நாட்டாண்மை கோவில் தர்மகர்த்தா அச்சர் மேற்கொண்டு கிராம அசேஷம் சமயங்கள் தூதர பெரியவர்கள் தாய் தந்தைமார்கள் சகோதர சகோதரர்கள் வாலிப நண்பர்கள் நாடகலா ரசிகர்கள் நமக்கு வாய்ப்பு கொடுத்த புண்ணியர்கள் இந்த கூட அப்புறமா வாய்ப்பு கொடுத்த புண்ணியர்கள் அத்தனமானவர்களுக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கொண்டையாங்குப்பம் கிராமம் ஸ்ரீ muniswaran nadaga saba உரிமையாளர் மிருதங்க சக்கரவர்த்தி நாடக ஆசிரியர் எம் முருகன் அவர்கள் மூத்த குமாரன் விக்னேஷ் அவர்கள் மற்றும் மன்னமுண்டியை சேர்ந்த நாடக ஆசிரியர் ஏழுமலை.
வணங்கி அசேஷம் நண்பர்கள் ரசிகர்கள் புண்ணியர்கள் புண்ணியர்கள் ஆ ஆ சபா குமாரன் அவர்கள் ஆ சார்ந்த ஆசிரியர் ஏழுமலை.
பாரதத்தில் துரியோதனா அவருக்கு ஒரு தனி புகழ் பார்த்துருப்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க. ஆ பார்த்துருப்பாங்க ஆ
அப்பேற்பட்ட நாடக ஆசிரியர் மற்றும் பல கலைஞர்களை கொண்டும் அத்தனமானவர்களுக்கும் உனக்கும் அடியேன் வணக்கம்.
கொண்டு ஆ ஆஹா வணக்கம்.
ஆசனத்தில் அமர்றேன், யார் வராங்களா பாப்போம்.
ஆமாங்க ஆமாங்க. ஆ
மகாராஜா,
என்னப்பா?
உங்களை அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி நிருபம் எடுத்துன்னு வந்திருக்கேன்.
ஆ ஆ நிருபம்.
ஆ
ஆ இரு இரு. ஏண்டா எழுத்து இவ்வளவு அழகா அச்சு மாதிரி இருக்குது, யார் எழுதுனது?
ஓ ஆ படிச்சவன் தான் எழுதியிருப்பான்.
படிக்காத நான் எழுதுவேன்.
அவன் சொல்றது நியாயம் தான், படிக்காதவங்க எழுத முடியாது இல்ல. மாரியம்மன் சொன்ன
சரி, அதோட விடு கதைய.
ஐயோ போச்சு,
மாரியம் ஏங்க மீதி இருக்கிறத படிங்க.
ஆ
அந்த அந்த வரியை விட்டுரு,
ஏய்
அதை தள்ளு,
முடியாவிடா,
இவங்களுக்கு வேற பேரே கிடைக்கலையா?
அந்த ஒரு வரியை தள்ளு.
அதை நான் வேற மாத்திக்கலாம் விடு.
சும்மா அங்க போய் அறக்கக்கூடாது காலையில.
சரி போட்டோம். ஆ அது ஆகிப்போச்சு. மகாராஷ்டிர மகாகணம் பொருந்திய செண்பகாபுரிப்பட்ட ஆண்டவர்களுடைய செண்பக மகாராஜன் எழுதிய நிருபம் என்னவென்றால்,
ஆ
என்னவென்றால் ஆ காணவில்லை.
என் மகளா இருக்கும்படியான ஸ்ரீதேவியை காணவில்லை, கண்டுபிடித்து ஒப்பாளர்களுக்கு இந்த செண்பகாபுரி பட்டணமும் என் மகளா இருக்கும்படியான ஸ்ரீதேவியும் ஒ
ஆ தாத்தா கம்னு தாத்தா. ஆ
யோ மாமா,
ஒப்புவிக்க பரிசாக அளிக்கப்படும்.
ஒப்புவிக்க பரிசாக அளிக்கப்படும்.
ஏய், நம்ம ஆட்சியில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு காரணத்தை செய்யறான்னு சொன்னா அவன் மனுஷனா இருக்க மாட்டான் இல்லையா?
வாடா ஆமாங்க, செய்யறானா இருக்க மாட்டான். ஆமா
நாம நடந்துக்கிற மாதிரி ஒழுங்கா நடந்துக்க தெரியாதவனா இருப்பான்.
ஆமாங்க. பின்ன நம்ம எவ்வளோ நல்லா நடந்துக்கிறோம். கோயிலெல்லாம் இடிக்கிறது, பள்ளிக்கூடத்தை இடிக்கிறது நம்ம.
ஆகையினால
ஆ
ஆ ஆஹா
அந்த பெண்ணை நான் மீட்டு கொடுப்பது கடமை.
ஆமா, கடமை.
கடமை.
ஏன்னா நம்மை போல ஒரு மன்னன்
மன்னன்.
பின்னடா பின்ன.
இல்லையா?
ஆமாங்க.
ஆமாங்க.
அவன் நல்லா ஆட்சி செய்கிறானோ
ஆ
ஆ செய்யறானோ
இல்லை சர்வாதிகார ஆட்சி செய்கிறானோ தெரியாது.
தெரியாது.
ஆனால் அங்கே அகப்பட்டிருப்பது ஒரு பெண்ணு.
பெண்ணு.
பெண்.
அந்த பெண்ணுக்காக நாம் சென்று அந்த பெண்ணை மீட்டு அவங்க தாய் தந்திரத்தில் ஒப்படைக்கணும்.
ஆ சென்று மீட்டு. ஆமாங்க.
வருகின்ற பொழுது மக்களை விசாரித்த வகையில்
வருகின்ற போது மச மக்களை விசாரித்த வகையில் எந்த பக்கம் போச்சு பார்த்தீங்களா, என்ன ஏது கேட்கிற போது யாரோ ஒரு பெண்ணை பெண்ணு அசுரன் அவன் கடத்தி கொண்டு போகிறான்.
அந்த பெண்ணு எந்த பக்கம் போச்சு, யாருன்னா பார்த்தீங்களா, என்ன ஏது அப்படி என்று விவரம் கேட்கின்ற பொழுது யாரோ ஒரு பெண்ணை, அறியாத பெண்ணு, கல்யாணம் ஆகாத பெண்ணு, ஒரு அசுரன் ஆனவன் கடத்தி போனான், நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்ன.
பார்த்தோம். ஆ
ஏய், தற்பொழுது
தற்போது
காலகிரி மலை என்று சொல்லக்கூடிய மலையிலே வாசமா இருப்பான் காலதண்டா சூரன்.
காலதண்டா சூரன்.
அவன் கொஞ்சம் திமிரு பிடிச்சவன்.
ஆ ஆமாங்க, பெருத்த திமிரு பிடிச்சவங்க.
ஆனா அவன் எந்த கடையில தான் அரிசி வாங்குறான்னு தெரியலடா.
அவன் எங்க கடையில் வாங்குற அரிசியா ஊரார் தான் ஆக்கி போடுறாங்க அவனுக்கு.
அவனுக்கு மட்டும்தான் ஆக்கி போடுறான், நீ என்ன பண்ற?
அதனால நாம் அங்கே சென்று அவனை வென்று அல்லது கொன்று அந்த பெண்ணை மீட்கணும்.
ஆ சென்று வென்று கொன்று மீட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட சேர்க்கணும்.
புறப்படு.
போலாமா?
அடே அசுரப்பதரே,
ஏய்
ஏய்,
ஏய்,
நீ பிடித்து வைத்திருக்கும்படியான அந்த பெண்மணியை விட்டு விட்டால் ஆச்சு, இல்லை என்றால் உன் உயிர் போச்சு.
ஆச்சி. அப்ப நீ யாரு? நீ நீ யார்? எந்த ஊர்? உந்த பேர் எனக்கு கூர். யார் எந்த ஊர்? நீ யார்? எந்த ஊர்? உந்த பேர் எனக்கு கூர்.
எந்த ஊர் உன்னை பேர்
நீ யார் யார் யார்? எந்த ஊர்? ஊர் உந்த பேர் பேர் பேர். நீ யாரு? எந்த ஊரு? உன் பேரு எனக்கு கூறு பாப்போம்.
ஏய், என்னுடைய நாடோ காசிபுரி பட்டணம், என்னுடைய பேரோ சுந்தரன்.
ஓ ஆ,
தற்பொழுது அந்த பெண்ணை மீட்க வந்திருக்கின்றேன்.
மில்க வந்திருக்கிறியா?
விட்டு விட்டால் ஆச்சு, இல்ல போய்விடும் உன் மூச்சு, போயிடும் மூச்சு.
ஆச்சி இல்ல இல்ல சண்டை சண்டை போடலாமா?
வாடா வாடா டேய்.
வாடா வாடா வாடா, உன்னை வருண்டா பாக்குறேன்.
ஆனா வருகிறபானா கருணையாக.
ஏய்! அட யாரடா ராட்சத பையலே என்று இல்லடா. ஏய், யாராக தேடி வந்தேனே உன்னை தேடி போகாத நின்று ஓடி. யாரடா பையலே என்று இல்லடா.